ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
முட்டைக்குள்ள இருக்கும்போது முட்டைக்குள்ள இருக்கும்போது என்னதான் சொல்லுச்சான் கோழி குஞ்சு?
முட்டைக்குள் மூச்சு திணறாத கோழி குஞ்சுகள். கோழியின் முட்டைகள் அடைகாக்கப்பட்டு அதன் உள்ளே குஞ்சு உருவாகும் பொழுது அக்குஞ்சானது முட்டையை உடைத்து கொண்டு வெளியேறும் வரை முட்டைக்குள்ளே கோழி குஞ்சு எவ்வாறு தனது மூச்சுக்காற்றை சுவாசிக்கின்றது என்பது மிகவும் ருசிகரமான தகவல் ஆகும். கோழி முட்டையிடும் பொழுது அந்த முட்டையானது தரையில் விழுந்து உடையாமல் இருப்பதற்காக அதன் நெளிந்த ஓட்டின் தன்மையும் உள்ளிருக்கும் திரவமும் பாதுகாப்பு கொடுக்கின்றது. முட்டையின் அமைப்பில் வெளிப்புற ஓட்டிற்கு உள்ளே வெளிப்புற மெம்பரேன் தோலும், அதற்கும் உள்ளாக உட்புற மெம்பரேன் தோலும், அதற்கும் உள்ளாக அல்புமின் திரவ வெள்ளை கருவும், அதற்கு உள்ளே மையப்பகுதியாக மஞ்சள் கருவும் அமைந்து இருக்கின்றன. கோழி முட்டைகள் அடைகாக்கத் தொடங்கப்பட்ட நாளில் இருந்து இருபத்தி ஒரு நாட்கள் கழித்து குஞ்சுகள் முட்டையை உடைத்து கொண்டு வெளியேறத் தொடங்குகின்றன. அடைகாக்கப்பட்ட முட்டைக்குள்ளே முதன் முதலாக embryo எனும் உயிர்க்கரு உருவாகி அது நாள்தோறும் ஒவ்வொரு அவயவங்களாக வளர்ந்து அதன் வளர்ச்சி முழுமை பெறுகின்றது. உருவாகி வரும் கோழிக்குஞ்சின் முட்டையின் நீளவாக்கின் உட்புறத்தின் இரண்டு பக்கமும் கோழிக்குஞ்சிற்கான தொப்புள் கொடி நீண்டு உணவையும் காற்றையும் கொண்டு வந்து குஞ்சின் இரத்த குழாயில் சேர்க்கின்றன. முட்டையின் மேற்புறத்தின் ஓட்டில் கண்ணுக்கு புலப்படாத பதினைந்தாயிரம் நுண்ணிய துளைகள் இருக்கின்றன. இதன் மூலமாக வெளிக்காற்று உட்புகவும் உட்காற்று வெளியேறவும் வாய்ப்பு கிடைக்கின்றது. முட்டையின் சற்று பெருத்த பகுதியில் ஒரு காற்றுப்பை இருக்கின்றது. ஓட்டின் வழியாக செல்லும் காற்று இந்த காற்றுப்பைக்கு சென்று அங்கிருந்து தொப்புள் கொடி வழியாக கோழிக்குஞ்சுக்கு மூச்சுக்காற்று அனுப்பப்பட்டு வெளியேறும் கார்பன் டை ஆக்சைடு இதே பாதையில் வந்து காற்றுப்பை மூலமாக வெளியேறுகின்றது. முட்டையை உடைக்கும் பொழுது எல்லா முட்டைகளிலும் இந்த காற்றுப்பையை நாம் எளிதில் கண்டுபிடிக்க முடியும். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.